அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும். ஒத்தி அமௌண்ட் வந்து ரெண்டு லட்சம். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு ரெண்டு லட்சம். தண்ணி வசதி இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து கீ வீடு. வீடு வந்து நார்மலாக தான் இருக்கும். லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா. அந்த ஏரியாவில் யாருக்கு வீடு தேவையோ அவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வீட்டோட ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது.